Hello friends, praise Lord. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வசனத்தை நம்ம இப்போ தியானிக்க இருக்கிறோம். அது லூக்கா எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? அது நிலத்துக்காகிலும் எருவுக்காகிலும் உதவாது, அதை வெளியே கொட்டி போடுவார்கள். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்றார். உப்பு வந்து நல்லது. ஆனால் உப்பு வந்து கெட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும் அப்படின்னா வேஸ்ட் ஆகிடும். அப்போ அந்த வேஸ்ட் என்ன பண்ணுவோம்? கொட்டி போடுவோம். அந்த கொட்டுறது கூட சரியான இடத்துல கொட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நிலத்துல கொட்டக்கூடாது. ஏன்னா அந்த நிலத்துல, நல்ல நிலத்துல கொட்டினோம்னா அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா எருவுக்காகிலும் உதவாது, நிலத்துக்கும் உதவாது, அதை நிலத்துக்கு எருவாகவும் பயன்படுத்த முடியாது. ஸோ இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை உப்பு மாதிரி தான். நம்ம மற்றவங்களுக்கு சுவை தரக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் வச்சுருக்கும் பொழுது நம்ம கூட பழகுறவங்க, நம்ம கூட பேசுகிறவங்க நிச்சயமாக நம்ம மூலமாக ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறவங்க அந்த விருப்பத்தை கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்வாங்க. இயேசு சாமி அப்படி தான் சொன்னார், நீங்கள் உலகத்துக்கு உப்பாக இருக்கிறீர்கள். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம உப்பாக இருக்கணும். அந்த உப்பு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா டிசால்வ் ஆகிற தன்மையுடையது. நம்மளும் அப்படி தான், நம்மளை கரைச்சி ஒரு சுவைத்தன்மையை வெளியில் கொடுக்கணும் அப்படின்னா நம்முடைய சுயங்களை வெறுக்கணும். நான் அப்படிங்கிற சுயநலத்துலேருந்து வெளியே வந்து மற்றவங்களுடைய நலனை தேடணும்னாவே நம்ம நிச்சயமாக மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்போம். ஸோ உப்பு மாதிரி நம்ம வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரயாசப்படுவோம். தொடர்ந்து நம்ம வசனங்களை தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.